அன்பு உறவுகளே, அன்பான உறவுகளுக்கு மாலை வணக்கம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகன் கோவில் போகலான்னு சொல்லிட்டு ஒரு எட்டு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி போயாச்சு. எங்கள் ஊர் மா முருகன் கோவில் இதாங்க, தாராபுரம் முருகன் கோவில். கொஞ்ச நேரம் உட்காந்து சாமி கும்பிட்டாச்சு. நம்ம மனக்குறையெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லிவிட்டு அப்படியே ஒயர் வாங்கலான்னு. நான் எப்பவும் வாங்குறது இந்த லக்கி ஸ்டோரில் தான் வாங்குவேன். அவங்க வந்து எனக்கு கொஞ்சம் நல்லா க ஒயர் வந்து நல்லதாக கொடுப்பாங்க. நல்லா இருக்கும் பாருங்க, குவாலிட்டியாக இருக்கும். எல்லாம் நான் போய் கீழேயே உட்காந்துக்கணும். செலெக்ஷன் பண்ணி நின்றுக்கிட்டேலாம் பண்ண முடியாது, கீழே தான் அடுக்கி வச்சுருக்காங்களா. ஆனால் இந்த சேலை எடுக்கிற மாதிரி போய் கீழேயே உட்காந்துக்குவேன். எனக்கு அப்படியே காம்பினேஷன் பண்ணி பண்ணி எடுக்கிறதுனால ஒவ்வொரு ஒயராக பார்த்து எடுப்பேன். என்னோடய செலெக்ஷன் ரெண்டு ஒயர் வச்சு வச்சு பார்த்து எடுப்பேனுங்களா. எடுத்தாச்சு. சுத்தமாக ஒயரே இல்லைங்க. ஒரு வாரமாக சும்மாவே இருக்கிறேன். கூட ஒரு நாலஞ்சு போட்டது தான் இருக்குது. நீ கூட போடுறதுக்கு ஒயரே இல்லை. இன்றைக்கெல்லாம் வேலையே இல்லை, தைக்கிற வேலையும் இல்லை, கூட போடுற வேலை ஒயர் இல்லாதனால. அப்புறம் இன்றைக்கி அந்த ஸ்டிச்சிங் பண்ண காசெல்லாம் ஒரு ஆயரூபா கொண்டு வந்து கொடுத்தாங்களா. சரி ஒயராவது வாங்கிட்டு வந்து போட்டு தோ போட்டுக்கலாம், சும்மா இருந்தாலும் பைத்தியம் பிடிச்சிக்குங்களா. அதனால் பாருங்கள், ஒரு டஜன் ஒயர் எடுத்துக்கிட்டு கலர் காம்பினேஷன் பண்ணி பண்ணி ஒரு டஜன் எடுத்தாச்சுங்க. இங்கே வந்து ஹோல்சேல் கடையெல்லாம் இல்லைங்க. ஸ்டேஷ்னரி ஐட்டம்லாம் எல்லாமே இங்கே தான் இருக்கும். லக்கி கார்னர்னு அண்ணா சிலைக்கு பக்கத்தில். எப்போவுமே அங்கே தான் போய் ஒயர் வாங்குவேன். ஏன்னா பஸ் ஸ்டாப்பும் பக்கங்களா. அப்படி வந்தோம்னா பஸ் ஏறிக்கலாமுங்க. இருந்தாலும் இன்றைக்கி எங்கள் தம்பி வேலையை விட்டு வருவானுங்களா, அதனால் கூப்பிட்டு சொல்லிட்டேனுங்க. வரும்போது அம்மாவையும் கூட்டிகிட்டு போடா தம்பி அப்படின்னு. வாங்கிட்டு சொல்லுங்கம்மா நான் வர்றேன் அப்படின்னு. அதனால் மெதுவாக வாங்கிட்டுருக்கேன். இல்லைன்னா அறக்க பறக்க வாங்கிட்டுருப்பேன். பஸ்ஸில் செமந்துட்டு போகிறதுனா இதெல்லாம் சிரமம் தானுங்க. பஸ் ஏறக்கே நமக்கே சிரமம். இது ஒரு கட்டை போய் அது ஒரு கட்டை போய் நம்ம ஏறுறது டவுன் பஸ்ஸில். அது மாதிரி ஒவ்வொன்றா செலெக்ஷன் பண்ணி இப்போ மனசே மேவாதுங்க எனக்கு. கலர் நல்லா இருக்கணும். ஏன்னா போட்டு கூட வந்து போட்டு வச்சா பார்க்குற கண்ணுக்கு பிடிக்கணுங்கள. இது பூரா ஸ்டேஷ்னரி ஐட்டம். நான் எனக்கு என்ன வாங்குறது ஒன்றும் இல்லை. எங்கள் பாப்பாவுக்கு இது கூட வந்திருந்தாங்கன்னா அது இதுன்னு கேட்பாங்க. நான் எல்லாத்தையும் வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு மொத்தத்துக்கு போனோன்னே அந்த குண்டா மேலே தானே பொம்பளைகளுக்கு ஆசை. எத்தனை போசி வீட்டில் இருந்தாலுமே. இது மாவிளக்கு பூவுங்க. நோன்பு வந்தால் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வச்சு போட்டு அழுங்காமல் மெதுவாக பசங்கிட்ட கொண்டு வந்து பில்லு போடலான்னு வந்தோங்களா. எங்கேயும் பசங்களை காணோம். தம்பி தம்பின்னு கூப்பிட்டு அக்கா வந்துட்டேன் அப்படின்னாங்க. அதுக்குள்ளே ஒரு பார்வை. வாங்கலைனாலும் பொருளை பார்க்குறது பொம்பளைகளுக்கு பயங்கரமான ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லைங்க எல்லாத்துக்குமே. அப்படி தொட்டு தொட்டு பார்த்துட்டு ஒவ்வொரு பொருளாக எல்லா பொருளும் வீட்டில் இருக்குதுங்க நிறைய. வீட்லேயே அங்கேயே நிறையா கிடக்குது, இங்கேயும் சாமானுங்க நிறைய கிடக்குது. சும்மா வாங்கிட்டு வந்து போட்டு என்ன பண்ணுறதுங்க. பொம்மை கீது வேணுன்னா இதை பிள்ளை குட்டிக்கு பேத்தி வேறு கூட வந்திருந்தா ஏதோ ஒன்று வாங்கலாம். இன்னும் பில்லு போகிற காலக்கான வயர் தூக்கிட்டு ஓடிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தா, அக்கா நான் வந்துட்டேன் அப்படின்னு வந்து அப்படி ஒயர் எடுத்திருக்கேன்ப்பா எண்ணிக்கைங்க அப்படின்னாக்கா, உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் என்னாட்டி கீழே கொட்டி மறுக்கா இது பண்ணுறதா அப்படின்னாங்க. ஒரு டஜன் ஒயர் எடுத்துக்கிட்டு சாமி அப்படின்னா பில்லுக்கு எவ்வளோன்னு கேட்டதுக்கு எப்பவும் போல் எல்லாத்துக்கும் ஐம்பது ரூபா, எனக்கு நாற்பத்தஞ்சு ரூபா. ஒயர் நல்லா இருக்குமுங்க, போட்டாலும் பளிச்சுன்னு இருக்குது. குமிழ் வேணாலும் இங்கே தான் வாங்கிக்குவேன். தம்பிகிட்ட காசை கொடுத்துட்டு நானூற்றி ஐநூறுரூவா கொடுத்தனுங்களா, மிச்சம் எவ்வளோன்னு கேட்டு வாங்கி கொடுத்துட்டு வந்தாச்சுங்க. இந்த கடை தான் லக்கி கார்னர். அவ்வளோதானுங்க.